பிரான்சில் அடுத்த ஆண்டு முதல் மேற்கொள்ளப்படும் ஆயிரம் யூரோ கொடுப்பனவுகள் தானாக வரித்துறைக்கு தெரியப்படுத்தப்படும் என வெளியான தகவல் தொடர்பில் பொருளாதார அமைச்சு விளக்கம் அளித்துள்ளது. பிரான்சில் அப்படியொரு சட்டமில்லை எனவும் இதுகுறித்து சமூக வலைதளங்களில் போலியான தகவல்கள் பரப்பப்பட்டு வருவதாக அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. இது தொடர்பில் சமூக வலைதளங்களில் பரவும் செய்திகளால் பொதுமக்கள் கடும் அதிருப்தி அடைந்துள்ளனர். டிக்டாக், எக்ஸ் மற்றும் ஃபேஸ்புக் போன்ற தளங்களில் பரப்பப்பட்ட இந்த தகவலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஒரு புதிய சட்டம் நடைமுறைக்கு வரவிருப்பதாகவும் அதன் மூலம் ஆயிரம் யூரோக்களை தாண்டும் அனைத்து கொடுப்பனவுகளும் தானாகவே வரி நிர்வாகத்திற்கு அறிவிக்கப்படும் என்றும் கூறப்பட்டது. இதில் வங்கி பரிமாற்றம், கிரெடிட், டெபிட் கார்டு, காசோலை போன்றவை அடங்குவதாக குறிப்பிடப்படுகிறது. வங்கிகள் இந்த தகவலை முறையாக வரித்துறைக்கு அனுப்ப கடமைப்பட்டிருக்கும் என்றும் சில பதிவுகள் குறிப்பிட்டன. எனினும் இதுபோன்ற எந்தவொரு நடவடிக்கையும் அரசாங்கத்தால் எடுக்கப்படவில்லை. ஆயிரம் யூரோக்களுக்கு மேலான மின்னணு அல்லது வங்கி கொடுப்பனவுகளை வரித்துறைக்கு தானாக அறிவிக்க வேண்டும் என்ற எந்தவொரு சட்டமும் தற்போது வரையில் இல்லை. இவ்வாறான நிலையில் உண்மையில் இந்த திசையில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இது ஒரு போலியான செய்தி. ஒரு கொள்வனவுக்கு ஆயிரம் யூரோக்களுக்கு மேல் ரொக்கமாக பணம் செலுத்துவதற்கான தடையை அடிப்படையாக கொண்டு இந்த வதந்தி பரப்பப்பட்டிருக்கலாம் என பொருளாதார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. பணக்கொடுப்பனவுகள் மீதான தற்போதைய விதிமுறைகள் முக்கியமாக பண மோசடியை எதிர்த்து போராடுவதை நோக்கமாக கொண்டுள்ளன. தற்போது நடைமுறையில் உள்ள ஒரே வரம்பு ரொக்க கொடுப்பனவுகளை பற்றியது மட்டுமே. ஒரு தொழில்முறை நிபுணருக்கு ஆயிரம் யூரோக்களுக்கு மேல் ரொக்கமாக பணம் செலுத்துவது தடை செய்யப்பட்டுள்ளது. எனினும் வெளிநாட்டு சிறப்பு குடியிருப்பாளர்களுக்கு இந்த வரம்பு பதினையாயிரம் யூரோக்களாக உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த சட்டம் பல ஆண்டுகளாக நடைமுறையில் உள்ளது மற்றும் இது ரொக்க பணத்திற்கு மட்டுமே பொருந்தும். பிற கட்டண முறைகளான வங்கி பரிமாற்றம், அட்டை, காசோலை என்பனவற்றுக்கு இது பொருந்தாது. தொகை எவ்வளவு அதிகமாக இருந்தாலும் வரி நிர்வாகத்திற்கு தானியங்கி அறிக்கை அளிக்க வேண்டிய கட்டாயம் எதுவும் இல்லை. வங்கிகள் சில குறிப்பிட்ட மற்றும் கட்டுப்படுத்தப்பட்ட சூழ்நிலைகளில் சந்தேகத்திற்கிடமான பரிவர்த்தனைகளை பொருளாதார அமைச்சகத்தின் நிதி புலனாய்வு சேவைக்கு தெரிவிக்கலாம். ஆனால் இது ஆயிரம் யூரோக்களுக்கு மேலான அனைத்து கொடுப்பனவுகளுக்கும் பொருந்தாது. மேலும் இது ஒருபோதும் தானியங்கி முறையில் செய்யப்படுவதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.